பதினைந்து ஆண்டுகளாக நடைபெற்று வரும் வடசென்னை போஜராஜன் நகர் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை கண்ணன் தெருவிற்கும் மின்ட் மாடர்ன் சிட்டிக்கும் இடையே கொருக்குப்பேட்டை ரயில்வே தண்டவாளம் செல்கிறது. இப்பகுதியை சுற்றி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். சென்ட்ரலிலிருந்து வட மாநிலங்களுக்கு செல்லும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விரைவு ரயில்கள், சரக்கு ரயில்கள் மற்றும் மின்சார ரயில்கள் கொருக்குப்பேட்டை வழியாகச் செல்கின்றன. இதற்காக அரை மணி நேரத்திற்கு ஒருமுறை போஜராஜன் நகர் ரயில்வே கேட் மூடப்படுவதால் காலை மாலை வேளைகளில் மாணவர்களும் பணிக்குச் செல்வோரும் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
இந்த ஊரை சுற்றி ட்ராக்கு தான். ஒரு ஆறாயிரம் குடும்பம் இருக்குது உள்ளே, ஆறாயிரம் மேலேயே இருக்குது. ஸ்கூல் பசங்க ஒரு எமர்ஜென்சி எதுவுமே பண்ண முடியல. ஸ்கூலு லேட் ஆகுது, ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல.
பசங்க விட்டுட்டு போகிறதுக்கு, வேலைக்கு போகிறதுக்கு கூட பயமாக இருக்குது. இதே சபை கட்டினா குழந்தைங்க அதுங்க பாட்டுக்கு போக வரும். ஒரு ஆட்டோ ஒரு குழந்தைங்கள நம்பி அனுப்பலாம். இதனாலே எங்களுக்கு வேலை வெட்டிக்கு போக முடியல, குழந்தைங்க கூடயே இருக்கிறதுனால. அதனால் எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ட்டு எங்களுக்கு தான் தெரியும்.
இப்பிரச்சினைக்கு தீர்வு காண போஜராஜன் நகரில் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகள் தொடங்கப்பட்டது. ஆனால் பதினைந்து ஆண்டுகளாக பணிகள் முடியவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பிறந்தது வந்து நாற்பத்தேழு வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன். பென்சில் பாக்கெட்டில் போஜராஜன் ஒன்றா தெரு சுரங்கப்பாதை போட்டாங்க. ஆனால் இது வந்து இன்னும் வந்து சீரமைக்க முடியல. ஆம்புலன்ஸ் உள்ளே வர முடியல. ரெண்டு மூணு உயிர் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாகுது.
இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திமுக ஆட்சியில் போஜராஜன் நகர் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகள் தொடங்கப்பட்ட நிலையில் ஆட்சி மாற்றத்தை அடுத்து கிடப்பில் போடப்பட்டதாக கூறும் Royapuram M L A iDream Murthy இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அக்டோபரில் புதிதாக தொடங்கப்பட்ட பணி வரும் ஏப்ரல் நிறைவு பெறும் என தெரிவித்துள்ளார்.
இந்த போஜராஜ நகர் சுரங்கப்பாதை பணிகள் சற்று தாமதமாக ஏற்பட்டுள்ளது என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அதே சூழ்நிலையில் இன்னும் நான்கு மாத காலத்திற்குள் அந்த பணிகள் முடிந்து மிக சிறப்பான முறையில் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே, பொற்கால ஆட்சியிலே இந்த ஏழை அந்த மூன்று பகுதி மக்களுக்கும் நிரந்தர நிவாரணம் கிடைக்கும் வகையில் இந்த வேலைகளை நாங்கள் செய்து வருகிறோம்.
போஜராஜன் நகர் ரயில்வே சுரங்கப்பாதையை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து தங்களின் நீண்டகால இன்னல்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பு. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் சங்கர் மற்றும் சேகருடன் செய்தியாளர் கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.